சமூக நல உரிமைகள் நுகர்வோர் உரிமைகள் பாதுகாப்பு நலச் சங்கத்தின் சார்பில் திண்டிவனத்தில் நடைபெற்ற தேசிய மனித உரிமை தின விழாவில் மாவட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் சுரேஷ் கலந்து கொண்டார். திண்டிவனம் தனியார் அரங்கத்தில் சமூக நல உரிமைகள் நுகர்வோர் உரிமைகள் பாதுகாப்பு நல சங்கத்தின் சார்பில் நடைபெற்ற தேசிய மனித உரிமை தின விழா மற்றும் சங்கத்தின் 18ஆம் ஆண்டு துவக்க விழா, விருதுகள் வழங்கும் விழா என முப்பெரும் விழா நடைபெற்றது. சங்கத்தின் தலைவர் சுப்பிரமணியன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக காவல் துணை கண்காணிப்பாளர் பிரகாஷ் கலந்து கொண்டு பல்வேறு துறைகளின் சிறப்பாக பணியாற்றியவர்களுக்கு விருதுகள் வழங்கி சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் சங்கத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் தினகரன், மாநில இணை பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் அரவிந்தன், மாநில சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் ஹென்றி ஜோசப் மற்றும் சங்க நிர்வாகிகள் தணிக்கை மலை பிரேம்குமார், சிவகுமார், ராஜன், தனலட்சுமி, ஏழுமலை, புருஷோத்தமன், குப்பு ராமதாஸ், சுப்பிரமணி, காதர், ரமேஷ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.